கருப்பு நிறத்தில் ஒரு அரிசி நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, கருப்பு நிறத்தில் ஒரு அரிசி இருக்கும். அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்பிடன் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபோர்பிடன் ரைஸ்னால் தடை செய்யப்பட்ட அப்படின்றது தான் அர்த்தம். சீனா திபெத்திய நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இது தடை செய்யப்பட்ட ஒரு நெல் வகை. அதாவது மன்னர்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய அந்த நெல் வகை தான் தமிழ்நாட்டில் ஒரு இளைஞர் வந்து விவசாயம் பண்ணி அதை மீட்டெடுக்கணும்னு முயற்சியில் இறங்கியிருக்காரு. அதோடைய தமிழில் பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனின்னு சொல்லுவாங்க. அந்த நெல் வகையை தான் மீட்டெடுக்கணும்னு உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த சிவகிருஷ்ணன் என்னும் இளைஞர் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. இதை பற்றி அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வயலில் தாங்க இருக்கோம். எங்கள் வயலில் என்ன இருக்குன்னா கருப்பு கவுனிங்க. கருப்பு கவுனி நெல் வந்து சாகுபடி பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு சாயங்காலம் வண்டி வரன்றிருக்கு, இன்னைக்கு அறுத்துருவோம். நெல் எப்படி இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே கருப்பு கவுனி தாங்க. இது ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை நாங்கள் வந்து பயிர் பண்ணிருக்கோம். இது இப்போ வளர்ந்து முடிஞ்சிருச்சு. அது அறுவடை பண்ண போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் எம் குன்னத்தூர் கிராமத்தில் வந்து நாங்கள் அறுவடை பண்ணிருக்கோம். எங்கள் ஊரில் இது வரைக்கும் யாருமே பண்ணல. நான் தான் முத முறையாக அறுவடை பண்ணிருக்கேன். இப்போ அறுவடை பண்ணுறோம் இன்னைக்கு வந்து. நான் வந்து சில இடத்துல யூடியூப்ஸ்லாம் வீடியோ பார்த்து ஒரு நண்பர்கிட்ட போயிட்டு விதை வாங்கிட்டு வந்து பண்ணிருக்கேன். இந்த அரிசி எதுக்கு நல்லதுன்னா, இந்த அரிசி வந்து சுகர் பேஷண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. இந்த அரிசி உள்ளே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும். அவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா சுகர் பேஷண்ட்டே அவங்களுக்கு ஒரு 20 நாளுக்குள்ள சுகர் லெவல் கண்டிப்பாக கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இது யாருக்கு ரொம்ப நல்லதுன்னா, இந்த கேன்சர் இருக்கு பாருங்க, கயிற்றுல கேன்சர் கட்டி வரும், உடம்புல எங்கே வேணால் கேன்சர் கட்டி பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக மார்பக புற்றுநோய் வரும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட 30 வயசுக்கு மேலே பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வரும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில். அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கேன்சர் கட்டி இருந்தால் தன்னால் படிப்படியாக குணமாகும். அவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா வரத்தை வந்து தடுக்கும் இந்த அரிசியை சாப்பிட்டாங்கன்னா. இது வந்து எப்படி சாப்பிட்லான்னா, இதை நம்ம குத்தி தோசையாக செஞ்சு சாப்பிட்லாம், இந்த புட்டு மாரி செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படி சாப்பிட்லாம், இல்லை இட்லி பண்ணி சாப்பிட்லாம், இன்னும் இதை நிறைய விதமாக சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதால உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் இந்த விதையை, இந்த நெல்லை பார்த்தீங்கன்னா, அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா 290 ரூபா, 250 ரூபா இருக்கும். கிட்டத்தட்ட 250 ரூபாய்க்கு மேலே தான் ஒரு கிலோவே இருக்கும். ஆனால் நாம் வந்து ஒரு கிலோ அரிசியை ஒரு 120 ரூபாய்க்கு தரலான்னு இருக்கும் அரிசியாக. விவசாயிகளுக்கு விதை தேவைப்பட்டனா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நம்பர் சொல்கிறேன். ஒரு கிலோ விதை வந்து விதை நெல் கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு தரலான்னு இருக்குங்க. நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கிட்ட வளர்ந்துருக்குங்க என் ஹைட்டுக்கு எல்லாம் நெல்லும். இதை இப்போ அறுவடை பண்ண போகிறோம். ஃபுல்லாக பாருங்க.
இது முற்றிலும் இயற்கையான முறையில் விளை வச்சா கருப்பு கவுனி தாங்க. நெல்லோட ஹைட்டை பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. தூர்லாம் நல்லா கட்டிருக்கு. எங்கள் கிராமத்தை சேர்ந்த மக்கள் விவசாயிகள் இன்னும் இது நிறைய பேர் பயிரிடணும்னு ஆசைப்படுறேன். இதை மார்க்கெட் பண்ணுறதுல ரொம்ப ஈஸி தாங்க. டைரெக்டாக நம்மள்ட்ட மொத்தமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க வியாபாரிங்களாம், நல்ல விலைக்கு. இது பட்டணம் பார்த்தீங்கன்னா இது ஆடி பட்டம் தாங்க. ஆடி மாதம் இது பயிர் பண்ணி தை மாதத்துக்கு மேலே அறுவடை பண்ணுற மாதிரி வருங்க. என்னோட ஃபோன் நம்பர் 78 70 94 73 36. விதை தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.